சரியாயிரும்.
எவ்வளோ பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் அது சரியாயிடும்
பன்றி காய்ச்சல் டெங்கு காய்ச்சலுங்கிற புழு காய்ச்சலுங்கிறாங்கல்ல அந்த காய்ச்சலே சரியாயிரும்.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்.
நிறைய ம், ம், நன்மைகள் பட்டிருக்காங்க நிறைய மக்கள்.
ம் அதனால தான் விஷ்ணு கிராந்தின்னு சொல்கிறீங்க ம்
விஷ்ணு கிராந்தி. இதுலேயே வெள்ளை விஷ்ணு கிராந்தின்னு இருக்குது. அது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இதை விட அது இன்னும் கூடுதல்.
இது செடிக்கு பேர் என்னது? காட்டுக்கொட்டையா ஆ.
காட்டுக்கோட்டை. இது என்னென்னா அந்த அந்த கொழுந்தை ஒடிச்சிங்கன்னா பால் வரும்.
சரிங்க.
அந்த பாலை வந்து வாய் புண்ணு உள்ளவங்க வா- அந்த பால் எடுத்து வாயில் கொப்பளிச்சிட்டாங்கன்னா மூணு நேரம் நாலு நேரம் கொப்பளிச்சிட்டாங்கன்னா போதும், வாய் புண்ணு நல்லா போயிடும்.
ஆ இந்த விதை இருக்குல்ல, அந்த இது வந்து காட்டு ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க காட்டுக்கொட்டைன்னு சொல்கிறாங்க. இது காட்டு ஆமணக்கு. நம்ம இதில் இந்த சாதாரண ஆமணக்கு விதை மாதிரி இது வந்து காட்டு ஆமணக்கு. இதுக்கு வந்து வீரியம் வந்து அதிகம். அதாவது சாதாரணமாக இது வந்து இயற்கையாகவே இது மலை பிரதேசங்களில் அது முளைக்கிறதுனால இது வந்து காட்டு ஆமணக்கு. இந்த விதையை என்ன செய்வாங்கன்னா சித்தர்கள் இந்த சித்த வைத்தியத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த விதைகளை வந்து ஆம், உடல் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்றாங்க இது செங்கழிந்த நீர் ஆ ஆ சரி.
நீர். இது வந்து மரு அந்த வடு இதெல்லாம் தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும்.
ம்.
பால் மருகு.
அதாவது முகத்தில் உடம்புல அந்த இந்த மறு மச்ச மாதிரி இந்த திரண்டு இருக்குமே ஆ
ஆமாம் மறு ஆமாம் அதெல்லாம் அது வந்து தேய்ச்சோம்னா இல்லாமல் இதுக்கு பேர் விஷ்ணு கிராந்தி.
ம்.
அறுபத்தி நாலு வகையான காய்ச்சலாம் இது வந்து மூணு மணி நேரத்தில் கஷாயமாக வச்சு குடித்தா சரியாயிரும்.
எவ்வளோ பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் அது சரியாயிரும்
பன்றி காய்ச்சல் டெங்கு காய்ச்சலுங்கிற புழு காய்ச்சலுங்கிறாங்கல்ல அந்த காய்ச்சலே சரியாயிரும்.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்.
நிறைய ம், ம், நன்மைகள் பட்டிருக்காங்க நிறைய மக்கள்.
ம் ம். இதை வந்து கஷாயம் வச்சு காய்ச்சி குடித்தோம்னா ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே அது சரியாயிரும் எவ்வளோ பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் அது சரியாயிரும் ம்.
காய்ச்சல் இல்லாம சரியாயிரும். காய்ச்சல் இருக்காது. சரியாயிரும்.
இதை வந்து கஷாயமாக தான் குடிக்கணும்.
கஷாயமாகவும் குடிக்கணும். இதை அரைச்சி பொடி பண்ணி எம்டி கேப்ஸ் இதாகவும் கு- மா சூரணமாகவும் சாப்பிட்லாம் கஷாயம்னா உடனே குளுக்கோஸ் மாதிரி உடனே சரி பண்ணும்.
ம் ம். ம் ம். இந்த மூலிகைக்கு பேர் என்னங்க?
விஷ்ணு கிராந்தி.
விஷ்ணு கிராந்தி.
ம் இதில் ரெண்டு இனம் இருக்குது.
சரிங்க.
வெள்ளை புளு ரெண்டு இருக்குது. இது புளு.
புளுன்றதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறீங்க?
இது வந்து செ- செடியை பார்த்தா எங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த காலை டயத்தில் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும், குளுக்குளுன்னு இருக்கும். இந்த இது இப்போ விதை இது வந்து பூ.
ஆ. ம்.
இது வந்து காலையில் வெடித்து விஷ்ணுனுடைய சக்கரம் இருக்குல்ல, சங்கு சக்கரம், அந்த மாதிரி புழு புழு கலரில் பூத்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஓ, அதனால தான் விஷ்ணு கிராந்தின்னு சொல்கிறீங்க ம்
விஷ்ணு கிராந்தி. இதுலேயே வெள்ளை விஷ்ணு கிராந்தின்னு இருக்குது. அது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இதை விட அது இன்னும் கூடுதல்.
ம். இப்போ அதிகாலையில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சக்கரத்தை பார்க்க முடியும்.
அஹ் பூ எல்லாமே உங்களுக்கு ப- சக்கரத்தை பார்க்க முடியும். மழை பெஞ்சு இருந்துச்சுனாலும் காலையில் இருக்கும் மூடி இருக்குது.
இப்போ மாலை நேரத்தினால அது மூடி இருக்கு. ம்.
சூரியனுடைய வெப்பத்தில் அது அப்படியே இதாக இருக்குது.
ம் இதில் வந்து அஹ், வெ- வெள்ளையும் புழு இருக்குது அந்த பூ வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் ம் ம்.
வெள்ளை இருக்குது புளு இருக்குது. ரெண்டுமே இருக்குது. கண்டுபிடிக்கணும். செடியை பார்த்தாலே தெரியும் எங்களுக்கு.
ஓ நீங்கள் மேலே இருந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க.
பொதுவாக எங்களுக்கு தெரியும். பொதுவாக பார்க்குறவங்களுக்கு வந்து செடியை பார்த்தா அது வெள்ளையா புழுவாங்கிறது தெரியாது.
தெரியாது ம் ம்.
உறவுகளே பாருங்கள் எவ்வளோ மூ மூலிகையில் எவ்வளோ ஒரு அற்புதமான இதுன்னு பார்த்துங்க. அந்த செடிக்கு பெயரை கூட வந்து கடவுள் அந்த விஷ்ணு கிராந்தி அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. அதுக்கு பொருள் கூட வந்து அந்த சக்கரத்தினுடைய வடிவத்தில் கூட அதை வச்சு சித்தர்கள் எதையுமே நமக்கு வந்து சும்மா வந்து சொல்லி கொடுக்கல, கற்றுக் கொடுக்கல. ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக ஒவ்வொரு அணு அணுவாக எல்லா மூலிகைகளும் அவங்க உண்டு, அதாவது சாப்பிட்டு அதுக்கு என்னென்ன நோய் எதிர்வினை ஆகுது, உடலில் என்ன விதமான மாற்றம் உண்டு பண்ணுது அப்படின்ட்டு தெரிஞ்சு ஒவ்வொன்றா கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த வித்தைகளில் இந்த மருத்துவத்தில் பற்றிலாம் நாம் புத்தகத்தில் இப்போ படித்தோ வாசிச்சோ எல்லாம் இதை வந்து நம்ம கற்றுக்க முடியாது. இது பரம்பரையாக அந்த வழி வழி வந்த போகருடைய வாரிசுகளால் தான் இது அந்த செய்தியை நமக்கு கடத்துகிறாங்க. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஏதோ வழிப்போக்கரில் நம்ம வந்து நிறைய புத்தகங்களை போகர் என்ன போகர் ஏழாயிரம் புத்தகத்தில் கூட அவர் நிறைய சொல்லியிருக்கிறார். ஆனால் நம்மளால் வந்து காட்டுக்குள்ளே போயோ எந்த செ- எந்த மூலிகையும் நம்ம பார்த்து இதுதான் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி பண்ண முடியாது. அது எ- சாப்பிட்டா அது என்ன ஆகும்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து அந்த வ- அந்த மரபணுகளை உதித்து வந்த போகருடைய உ- வழி வந்த அந்த சப்ளி என்கிற குடும்ப வகையாக்களும் தேவேந்திர குலத்தை சார்ந்த அந்த மக்கள் இன்றளவும் தொடர்ச்சியாக இந்த மருத்துவத்திலே கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். முழுக்க முழுக்க இலவசமாக பண்ணுறாங்க. நம்ம அதைத்தான் பார்க்கணும். இன்றும் இந்த அவருடைய காலங்கள் வந்து ஐயாயிரம் வருஷம்ன்றாங்க, குத்து மதிப்பு நமக்கு தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக அவங்க வழி வழியாக வந்து அந்த மருத்துவத்தை கடத்தியிருக்காங்க. அவர்களுடைய போகருடைய வாரிசுகளான இன்றும் உயிரோடு இருக்கிறாங்க. அவர் இந்த வாரிசுகள் இன்றைக்கு நமக்கு அவங்க தான் இந்த வழிகாட்டியாக இந்த மலைக்கு நமக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்படி நிறைய மூலிகைகளை நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருக்கிறோம். அதில் ஒரு வகை தான் இது வந்து அஹ், விஷ்ணு கிராந்தி. இந்த விஷ்ணு கிராந்தி காய்ச்சலுக்கு குணமாகக்கூடிய மருத்துவ குணம் உடையது. இது மாதிரி எண்ணற்ற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மூலிகைகள் ஒவ்வொரு இலை தழை கொடி செடி மரங்களுக்கான மருத்துவ குணங்கள் பொதிந்து கிடக்கிறது இந்த பொன்னிமலைக்குள்ளே. அஹ், அப்படியுடைய வரலாற்று பொக்கிஷங்களை தான் நம்ம ஒவ்வொன்றாக நம்ம காட்சிப்படுத்திட்டு வரோம். எவ்வளோ நேரம் நமக்கு இருக்குன்னு தெரியல. முடிந்த அளவுக்கு நம்ம முழுவதுமாக இதை காட்சி பண்ண முயற்சி செய்கிறோம். தொடர்ந்து நமக்கு இந்த இதை பாருங்கள். நமக்கு வந்து மதம் சாதி இனம் கடந்து மானுட சமூகத்துக்கு மனித வாழ்வியலுக்கு இந்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எல்லோ மக்களுக்கும் எல்லோருக்கும் அஹ், நோய் நொடி இல்லாமல் இந்த சமூகம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சித்தர்கள் நமக்கு இந்த அரிய வகை கண்டுபிடிப்புகள் மூலிகைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதை இவர்களுக்கு இந்த குடும்பர்களுக்கு மல்லர்களுக்கு அது வழி வழியே வந்த போகக்கூடிய வாரிசுகள் இன்று இன்றும் தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்து கொ- கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு கூடுதலான மகிழ்ச்சியும் கூட சிறப்பும் கூட. அஹ், அடுத்த ஒரு மூலிகைகளை நம்ம சந்திப்போம். வாங்க.
காட்டுக்கொட்டை.
இதுக்கு செடிக்கு பேர் என்னது? காட்டுக்கொட்டையா ஆ.
காட்டுக்கொட்டை. இது என்னென்னா அந்த அந்த கொழுந்தை ஒடிச்சிங்கன்னா பால் வரும்.
சரிங்க.
அந்த பாலை வந்து வாய் புண்ணு உள்ளவங்க வா- அந்த பால் எடுத்து வாயில் கொப்பளிச்சிட்டாங்கன்னா மூணு நேரம் நாலு நேரம் கொப்பளிச்சிட்டாங்கன்னா போதும், வாய் புண்ணு நல்லா போயிடும்.
ஆ வாயில் எல்லாமே ஆட்டிடும் ம் பேர் என்ன சொன்னீங்க?
புண்ணு வாய் புண்ணு வாய் புண்ணு நல்லா போயிடும். வ- காட்டுக்கொட்டை பேர் காட்டுக்கொட்டைண்ணா.
காட்டு ம்
இந்த காட்டுக்கொட்டை வந்து அஹ், மலைங்க நம்ம மலையில் நிறைய இருக்குது.
ம் ம்
இது என் வாய் புண்ணு உள்ளவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த கொழுந்தை ஒடிச்சு பால் எடுத்து வாய் கொப்பளிச்சிங்கன்னா ஒரு மூணு நேரம் ரெண்டு நேரம் கொப்பளிச்சா போதும்.
ம் ம்
அந்த வாய் இப்போ புண்ணாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கி வாய் புண்ணு நல்லா போயிடும்.
ம் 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 இந்த பால்.
அவ்வளோ விஷயம் இதில் இருக்குது. இந்த பால் மட்டும். அதுக்காக நீங்கள் திங்கவெல்லாம் வேணாம், பாலை மட்டும் கொப்பளிச்சா போதும்.
ம்
ஆனால் மழை காலத்தில் கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். இது மழையெல்லாம் காட்டி இப்படி இருக்குது.
ம்
இது கொஞ்சம் தெளிவாக இருக்கும் பாருங்க. இது கொஞ்சம் நல்லா ப- நல்லா பெருசாக இருக்குது.
நீ எங்கே பச்சை
இது பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இந்த வாய் இந்த பால் எடுத்து வாயில் வந்து போட்டு கொப்பளிச்சா அந்த வாயில் இருக்கிற எவ்வளோ வாய் புண்ணுலாம் வந்து சரியாகும் அப்படின்னு சொன்னார். இது ஒடிச்சா பால் வந்து சொட்டு வைக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னும் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த இதுக்கும் இந்த விதை இருக்குல்ல, அந்த இது வந்து காட்டு ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க காட்டுக்கொட்டைன்னு சொல்கிறாங்க. இது காட்டு ஆமணக்கு. நம்ம இதில் இந்த சாதாரண ஆமணக்கு விதை மாதிரி இது வந்து காட்டு ஆமணக்கு. இதுக்கு வந்து வீரியம் வந்து அதிகம். அதாவது சாதாரணமாக இது வந்து இயற்கையாகவே இது மலை பிரதேசங்களில் அது முளைக்கிறதுனால இது வந்து காட்டு ஆமணக்கு. இந்த விதையை என்ன செய்வாங்கன்னா சித்தர்கள் இந்த சித்த வைத்தியத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த விதைகளை வந்து ஆம், உடல் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்றாங்க. எந்த மருந்து உட்கொண்டாலும் அதை எடுத்தோடனே நேரடியாக அந்த உணவு வந்து மருந்து வந்து அஹ், சித்த வைத்தியத்துக்குள்ள சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய கழி வயிற்றுக்குள்ள வந்து நிறைய கழிவுகள் கிருமிகள்லாம் இருக்கும். அதோடு அப்படி சேர்த்து நம்ம அவங்க கொடுக்குற அந்த சித்த மருந்துகளை அப்படியே சாப்பிட்டோம்னா சரியாக வேலை செய்யாது அப்படின்றதுக்காக இந்த காட்டு ஆமனுக்குடைய அந்த விதைகளை வந்து அரைச்சி முத கொடுப்பாங்க அப்படின்றாங்க. கொடுக்கும்போது வயிற்றுக்குள்ள இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேற்றும். அது வ- அஹ் வயிற்றுப்போக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வயிற்றுப்போக்கு வெளியேறி ஒட்டுமொத்த வயிறில் இருக்கிற எல்லா கழிவுகளுமே வெளியேறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வெளியேறி குடல் சுத்தமான பிறகு தான் சித்தர்கள் சொல்கிற மற்ற மூலிகைகள், அது எந்த நோயாகலாம் இருந்தாலும் சரி, அந்த உணவு அதாவது வாய் வழியாக உள்ள உட்கொள்ற அந்த மூலிகைகளை நம்ம மருந்தை எடுத்துக்கிறணும். அந்த மருந்துக்கு முன்பாக இந்த விதைகளை அரைத்து கொடுப்பாங்க அப்படின்ற செய்தி கூடுதல் தகவலையும் நாங்கள் பதிவு பண்றோம். இது நானா சொல்லலை, இங்கே அவர்களுடைய வழிகாட்டின் பேரில் அவங்க சொல்றதை தான் நம்ம இதை பதிவு பண்றோம். அதுக்காக தான் இந்த செய்தி பதிவு பண்றோம். இந்த விதையை வந்து வ- கழிவுகளை வயிற்றுள்ள கழிவுகளை வெளியேற்ற பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இந்த காட்டாமனுக்கு விதைகளை. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இந்த அதாவது வெள்ளாட்டம் பால், வெள்ளாட்டம் பால் அப்படி இல்லாட்டி அஹ், மோர் மோர் அல்லது சுடுதண்ணீர், மோர் அல்லது சுடுதண்ணியில வந்து கலந்து இதை வந்து குடிக்கணும் அப்படின்றாங்க. குளிர்ந்த நீரிலோ மற்ற நீரிலோ கலந்து குடிக்கக்கூடாது. அதுக்கான விதிமுறைகளும் இதுதான். நீ ஒன்று வந்து எல்லாம் தண்ணி வெள்ளாட்டம் பாலில் கலந்து குடிக்கணும். அப்படி இல்லாட்டி சுடுதண்ணி இல்லாட்டி மோரில் கலந்து இதை குடிச்சிங்கன்னா அஹ், வயிற்றுப்போக்கில் அதாவது குடல் சுத்தம் எல்லாத்துக்குமே நல்லது. அதாவது மருந்து குடிக்கிறவங்க தான் இதை சாப்பிடணும் கிடையாது. இப்போ நார்மலாக இயற்கையாகவே நம்மளும் கூட சாப்பிடலாம். நிறைய சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ள கிருமிகள், பூச்சிகள், கழிவு எல்லாமே குடல் சுத்தம் பண்ணணும். ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம குடலை சுத்தமாக வச்சுக்கிறணும். அப்படி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த பக்கம் மலை பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி அவருடைய அனுமதி கேட்டு இதில் தேர்ந்தவர்கள், அதாவது அவருடைய வழிகாட்டுதலின்படி இதை எப்படி சாப்பிடணுமோ அது முறைப்படி தான் அதை நம்ம பயன்படுத்தணும், சாப்பிடணும் அப்படின்றதையும் நம்ம தெரியப்படுத்திக்கிறோம்.
தேவி செங்கிழுந்த நீர் இதுக்கு பேர்.
ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி செங்கழிந்த நீர் ஆ ஆ சரி.
செங்கிழுந்த நீர். நீர். இது வந்து மரு அந்த வடு இதெல்லாம் தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும்.
ம்
பால் மருகு.
அதாவது முகத்தில் உடம்புல அந்த இந்த மரு மச்ச மாதிரி இந்த திரண்டு இருக்குமே ஆ.
ஆமாம் மறு ஆமாம் அதெல்லாம் அது வந்து தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும்.
அந்த மருவை நீக்கிறது கூட இன்னைக்கு வந்து லேசர் கேனெல்லாம் வச்சு எடுக்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம் அது இதை தே இதை பட்டோம்னா இந்த இலையை எடுத்து சும்மா பச்சையாகவே இப்படி நசுக்கி அந்த மரு இங்கன
ம். ம்.
மறுநாள்
இருந்துச்சுன்னா இங்கன இப்படி தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும். அதனுடைய இது
ஆ ஆ ஆ.
இதனுடைய இது
மருகளை வந்து நீக்கினா கூட அது தடம் தெரியாமல் அது போயிடுது ஆ ஆ.
தடம் தெரியாமல் அழிஞ்சிரும்.
இந்த ஐயா ஐயாக்கெல்லாம் இந்த இருக்கு இதைத்தான் சொல்கிறீங்க
இது இது ம்.
ம் ம்.
ஆ
இ- இதெல்லாம் வந்து தேய்ச்சோம்னா இல்லாமல் போயிடும்.
ஓ, இது
ஆ. இதை தொடர்ச்சியாக தேய்க்கணுமா இல்லை எப்படி ஆ ப- பதினெட்டு நாள் தொடர்ச்சியாக அது மாதிரி இது மாதிரி அஹ், தேவையில்லை இது மாதிரி நல்லா தெ திரண்டு இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு அஹ், ஒவ்வொரு இடத்துல
தேய்க்கணும் தொடர்ச்சியாக ஒரு பதினெட்டு நாள் தேய்க்கணும். தினமும் தேய்ச்சோம்னா அது இல்லாமல் போயிடும்.
பெருசு பெருசாக இருக்குது
இந்த
முகத்தில்
ம் ம்
இந்த இவர் உடம்புல நிறைய இங்கனையெல்லாம் இருக்குது பாரு
தேவையில்லாத
இது இருக்குது பாரு இங்கே
இந்த இந்த சைடெல்லாம் இருக்குது பாரு, இந்த இந்த சைடு இதெல்லாம் இருக்குது பாருங்க.
ஆ ஆ ம் ம்.
இது எல்லாமே வந்து தேய்ச்சோம்னா எடுத்துடலாம்.
ம். அதுக்கு பயன்படுறது தான் இந்த ம இந்த செடி பேர் என்ன சொன்னீங்க?
சீ சீதேவி செங்கெழுந்த நீர்.
ஸ்ரீதேவி செங்கலிந்த
ம்.
புலி ஏன் அப்படி சொல்கிறோம்
நாகக்கோவை. புலி விரல் மாதிரியே இருக்கும்.
அந்த இலை வந்து அந்த பு புலி கா அந்த காலுடைய பாதம் மாதிரி இருக்கு ம்.
புலி விரல் மா பாதம் மாதிரியே இருக்கும்.
புலி நாக
கோவை.
கோவில்.
ம். இது என்ன எதுக்காக பயன்படுது?
இது வந்து இந்த மூட்டு வலி ம், உடம்பு ஆயில் மசாஜ் பண்ணுறாங்கல்ல அதுகளுக்கெல்லாம் இதை உபம இது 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 கூட இன்னொரு அஞ்சாறு மூலிகை போட்டு எடுத்து ஆ, காய்ச்சி போட்டோம்னா அது
ம். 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 த தனியாக பண்ணக்கூடாது இதோட வந்து கூட கலவையாக சேர்த்து
அ, போட்டோம்னா சரியாக வேலை செய்யும் ம். இதை தனியாக நம்ம உட்கொண்டு வந்தோம்னா புளி மாதிரி வேகமாக உடம்பு எனர்ஜி கிடைக்கும் இலையை வந்து சாப்பிட்டோம்னா
அந்த இலையை வந்து சாப்பிட்டோம்னா அந்த இன்னொரு தடவை சொல்லுங்கள் அதுக்கு பேர் என்ன புளிநாக கோவை அந்த இலைக்கு பேர்.
புலிநாக கோவை கோவை பேர்.